நான் இந்த மேடையில் இருந்து கொண்டு திரளாக வந்திருக்கின்ற ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பிஎல்ஏ டூ பிஎல்சிக்களை இங்கிருந்து பார்க்கிறேன் என்னுடைய நினைவுக்கு வருவது சில மாதங்களுக்கு முன்னால் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் பீகார் தேர்தலுக்கு சென்றார் வாக்கு திருடர்களே ஜனநாயகத்தை வாழ விடுங்கள் என்று தெருவிலே இறங்கி போராடினார் ஜனநாயகத்தை காப்பதற்கு நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு பதவியை வைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் தெருவுக்கு வந்து போராடினார் அப்போது கூட பீகாரில் நீதி கிடைக்கவில்லை சில நாட்கள் முன்னால் பார்த்தீர்கள் மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர் இதுவரை எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒன்றை செய்தார் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றார் திருடர்களை அங்கே வெளிப்படையாக விமர்சித்தார் உச்ச நீதிமன்றம் அதிர்ந்து போனது கேரளாவினுடைய முதலமைச்சர் கதறி கதறி எழுகிறார் தேர்தல் ஆணையம் திருட்டு ஆணையம் என்று நாமும் ஒப்புக்கொள்கிறோம் தேர்தல் ஆணையம் திருட்டு ஆணையம் என்று ஆனால் தமிழ்நாட்டில் கூச்சல் இல்லை குழப்பம் இல்லை திருடர் இருக்கிறார்கள் ஆனால் திருடாமல் பார்த்துக் கொள்கிற ஒரு தலைவனை தமிழ்நாடுதான் பெற்றிருக்கிறது அதனால் இத்தனை கூட்டம் அவருக்கு இந்த பெருமை கிடைப்பதற்கு காரணம் என்ன முரசொலியில் எழுதினார் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிறப்பு ஆய்வை வேறு எந்த மாநில கட்சியும் எந்த தேசிய கட்சியும் செய்யவில்லை கலைஞரின் உடன்பிறப்புகள் என்னுடைய தம்பிமார்கள் நீங்கள் செய்திருக்கிறீர்கள் இந்த வெற்றியை உங்களுக்கு காணிக்கையாக்க நன்றி செலுத்துகிறேன் என்று சொன்ன உத்தம தலைவர் இன்றைக்கு தலைமையேற்று முதல் கூட்டத்தை பிஎல்ஏ கூட்டத்தை சென்னையிலே நடத்துகிறார் சென்னையிலே நடத்துவதற்கு அனுமதி தந்ததற்காக விழுப்புரம் மாவட்டத்தின் விழுப்புரம் மண்டலத்தின் சார்பிலும் சென்னை மண்டலத்தின் சார்பிலும் நானும் அண்ணன் எம்ஆர்கே அவர்களும் எங்களுடைய மனமார்ந்த வணக்கத்தை நன்றியை தலைவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு காரணமாக உலகத்திலே எந்த கட்சியும் செய்யாத ஒரு பணியை டூ நீங்கள் ஒவ்வொரு இல்லமாக சென்று செய்தீர்கள் இப்படிப்பட்ட பணியை இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் செய்யலை என்று எல்லோரும் மெச்சுகின்ற அளவிற்கு இந்த பணிகளை நீங்கள் ஆற்றியிருக்கிறீர்கள் எல்லாம் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் முடிந்துவிட்டது ஆனால் இன்னம் இருக்கிறது இருபத்தி ஆறு லட்சம் இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் இறந்து போனதாக தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் சொல்லுகிறது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இரட்டை பதிவு டபுள் என்ட்ரி என்று சொல்லுகிறது அறுபத்தி ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் இடம்பெயர்ந்தது என்று சொல்லுகிறது இதை கண்காணிக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு கடைசி நிகழ்ச்சியாக உங்கள் தோள்களில் இருக்கிறது படிவம் ஆற எப்படி செய்ய வேண்டும் தவறாக எதிரிகள் கொண்டு வந்து சேர்த்தால் அவர்கள் படிவத்தின் ஏழின்படி அவர்களை விளக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோருக்கும் பயிற்சி நடைபெற்று பெயர் மாற்றம் இனிஷியல் மாற்றம் மாற்றம் ஸ்பெல்லிங் இவைகளுக்காக ஐம்பது லட்சம் பேரை குறித்திருக்கிறார்கள் இந்தியாவில் முதன் முதலாக உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி நோ மேப்பிங் என்று சொல்லுகின்ற ஐம்பது லட்சம் பேரை சேர்ப்பதற்கும் இறந்தவர்கள் இடம்பெறும் என்று எல்லாம் சரி செய்வதற்கும் நீங்கள் செய்யக்கூடாது அரசாங்கம் மட்டும் செய்யக்கூடாது எங்கள் பிஎல்ஏ வைத்துக் கொண்டுதான் செய்ய வேண்டும் என்று உத்தரவை பெற்ற ஒரு இயக்கம் இந்த இயக்கம் அந்த தலைவர் தேர்தல் பணியை தொடங்கி இருக்கிறார் எனவே அந்த பணியை செய்து முடிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல தேர்தல் நேரத்தில் எண்பத்தி வயது நிறைவு பெற்றால் அவர்களுக்கு நேரடியாக வாக்களிக்கிற உரிமை வீட்டுக்கே வந்து பெற்றுக் கொள்வார்கள் மாற்றுத்திறனாளிகள் வீட்டுக்கே வந்து பெற்றுக் கொள்வார்கள் அந்த பணியை இப்போதே தொடங்குங்கள் என்று தலைமை கழகத்தின் சார்பில் தலைவரிட்ட கட்டளையை உங்களுக்கு நான் தெரிவிக்க கேள்விப்பட்டிருக்கிறேன் அதை செய்யுங்கள் இவளையும் செய்ய வேண்டியது எதற்காக எத்தனை பெரிய ஆட்சி எவ்வளவு பெரிய ஆட்சி இப்படிப்பட்ட திட்டங்கள் வேறு எங்காவது உண்டா விடியல் பயணம் அதற்காக மட்டுமா ஆட்சி வர வேண்டும் அதற்காக மட்டுமா இந்த இந்த முதலமைச்சர் வர வேண்டும் மகளிர் உரிமை தொகை அதற்காக மட்டுமா இவர் முதலமைச்சராக மீண்டும் வர வேண்டும் அன்பு கரங்கள் அதற்காக மட்டுமா வர வேண்டும் கலைஞர் வீட்டு வசதி திட்டம் அதற்காக மட்டுமா வர வேண்டும் எண்ணற்ற பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல உத்தரப்பிரதேசம் வரை மருத்துவக் கல்லூரிகளில் இருபது சதவீத இடஒதுக்கை பெற்று வருடத்திற்கு நாலாயிரம் மருத்துவ மாணவர்களை தாழ்த்தப்பட்டவர்களை பிற்படுத்தப்பட்டவர்களை படிப்பதற்கு வழிவகை செய்தாரு அதற்காக மட்டுமா அவர் மீண்டும் வர வேண்டும் இல்லை நாடாளுமன்றத்திலே நானும் டி ஆர் பாலவர்களும் நான் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இருக்கிறேன் அண்ணன் டி ஆர் பாலு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இருக்கிறார் நாடாளுமன்றத்திலே நாங்கள் பணியாற்றிய காரணத்தினால் சொல்கிறேன் தமிழ்நாட்டில் இத்தனை திட்டங்களும் தருகிறார் ஒரு முதலமைச்சர் அவரை மீண்டும் தேர்ந்தெடுங்கள் என்று உங்களை கேட்பதற்காக நான் வரவில்லை அதுவும் வேண்டும் தான் இன்னும் சொல்ல போனால் தமிழ் தமிழ் இனம் தமிழ் மொழி கலைஞர் சொன்னாரே முதன் முதலாக கவிதை ஏறி யாப்பின்றி போனாலும் போகட்டும் என் கவிதை நம் நாடு மொழி மான உணர்வெல்லாம் காப்பின்றி போதல் என்னும் கொள்கை என்றான் வாய்ப்பின்றி போனாலும் செய்யுள் கற்க நெஞ்சில் ஊறுகின உணர்ச்சிகளை வரிகளாக்கி கொள்கை மாறுகின்ற கோடரிகள் உணர்வதற்கு தமிழ் தந்தை என்று சொன்னாரே அந்த தமிழை கீழடி ஆகட்டும் பொருணை ஆகட்டும் மீட்டு தந்திருக்கிறாரே என் முதலமைச்சர் அதற்காக அவர் மீண்டும் தொடர வேண்டும் சொல்கிறோமா வேண்டும் அதற்காக மட்டுமல்ல நண்பர்களே உங்களுக்கு நான் டெல்லி பட்டணத்தில் இருந்தவன் என்ற முறையிலே நானும் என் டிஆர் வாழ்கிற சொல்லுகிறேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் இந்த அறங்கலை தன்னை பேரும் இருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் தர வேண்டும் என்று முடிவு செய்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலேயே அரசியல் உத்தரவை தந்தார்கள் நாங்கள் உங்கள் விடுதலை தரப்போகிறோம் பிரிட்டிஷ் ஆட்சி இருந்தது ஆனால் நீங்கள் எப்படி ஆணப்போகிறீர்கள் உங்கள் அரசியல் சட்டம் என்ன என்று கேட்ட நேரத்தில் பண்டித ஜவஹர்லால் நேருவும் அம்பேத்கரும் வல்லபாய் பட்டேலும் ஏன் எதிர்த்தரப்பிலே இருந்த பிரசாந்த் முகர்ஜியும் எல்லோரும் சேர்ந்து அரசியல் சட்டத்தில்தான் எத்தனை மதங்கள் எத்தனை சாதிகள் எத்தனை மொழிகள் எத்தனை பழக்க வழக்கம் எத்தனை உடை இத்தனை வேற்றுமைகளையும் ஒற்றுமையாக வைத்து நாம் எப்படி ஆண்டுகொள்ள போகிறோம் என்பதற்கு உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டம் அந்த அரசியல் சட்டத்தில் இருக்கிறது பிற்படுத்தப்பட்ட மொழி சிறுபான்மை மக்களுக்கு உரிமை இருக்கிறது மகளிருக்கு உரிமை இருக்கிறது இந்த உரிமைகளை எல்லாம் பாதுகாப்பதற்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் அந்த நாடாளுமன்றம் சட்டமன்றத்தை உருவாக்குவதற்கு கமிஷன் எல்லாம் தவறு செய்தால் கேள்வி கேட்பதற்கு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் இத்தனையும் தந்திருக்கிற அரசியல் சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் ஒற்றை ஆட்சியை கொண்டு வருவோம் மத ஆட்சியை கொண்டு வருவோம் தமிழுக்கு மட்டுமல்ல எந்த மொழிக்கும் அடையாளம் இருக்காது ஒரே மொழி ஒரே மதம் என்று கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிற அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பதில் சொல்லக்கூடிய மட்டுமல்ல தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றல் மிக்க ஒரு தத்துவ தலைவன் இந்தியாவில் இருக்கிறார் என்றான் அது மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த மா மனிதர் தான் இவரை விட்டால் ஆள் இல்லை அதனால் ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் நன்றி வணக்கம்